ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த ஆண்டினுடைய முதல் அமாவாசையானது ஜனவரி பதினெட்டாம் தேதி அன்று வந்து பார்த்திங்கன்னா நிகழ இருக்கிறது. ஜனவரி பதினெட்டாம் தேதி அன்று வந்து பார்த்திங்கன்னா நிகழக்கூடிய அமாவாசை தை அமாவாசையாக வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. இந்த அமாவாசை நாளில் வந்து பார்த்திங்கன்னா சில முக்கிய கிரக மாற்றங்களினுடைய பயிற்சிகள் ஏற்படுது. ஸோ இதனுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் பின்னடைவுகளை சந்திப்பார்களா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மகர ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மகர ராசி நேயர்களுக்கான பலன்களை பற்றி பார்ப்பதற்கு முன்னாடி இந்த அமாவாசையினுடைய சிறப்பம்சங்கள் என்ன அப்படிங்கிறத ஒரு சிறிய கண்ணோட்டமாக நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அமாவாசைகளிலேயே தை அமாவாசைக்கு மிக சிறப்புகளானது உண்டு. இந்த அமாவாசை நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை தவறாமல் செய்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மாதமே வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை வரக்கூடிய தினமானது மிகவும் முக்கியமானது. அதிலும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மூன்று அமாவாசைகளை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமாக வந்து பார்த்திங்கன்னா செய்வாங்க. அதில் ஒன்று தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தை அமாவாசை. இந்த அமாவாசை தினங்கள் மிகவும் விசேஷமானது. வருகின்ற ஜனவரி பதினெட்டாம் தேதி ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த தை அமாவாசையானது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஒரு அபூர்வமான அமாவாசை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அமாவாசை நாளில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை வந்து பார்த்திங்கன்னா தவறாமல் செய்து கொள்ளணுங்க. அப்போதான் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள், சாபங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சரியாகும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களை வந்து பார்த்திங்கன்னா தவறாமல் இந்த தினங்களில் வழிபாடுகளை செய்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அமாவாசையானது வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருவது ரொம்பவுமே சிறந்த ஒரு நாள் அப்படின்னு தான் சொல்லணும். ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருவதனால இந்த அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு அமாவாசையாக வந்து சொல்லப்படுது. இந்த திதி கொடுக்கக்கூடிய நேரங்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒன்று இருபது மணி முதல் திங்கட்கிழமை அதிகாலை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு முப்பத்தி ஒரு மணி வரை இந்த தை அமாவாசை திதியானது இருக்குதுங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் புண்ணிய நதிகளில் நீராடி நண்பகல் பன்னெண்டு மணிக்குள் வந்து பார்த்திங்கன்னா தர்ப்பணம் செய்து முடிக்கலாம். சூரிய உதயம் முன்பு பிரம்ம முகூர்த்தங்கள் இருப்பதனால சூரியன் வந்த பிறகு கொடுக்க வேண்டும் என்று கிடையாது. பிரம்ம முகூர்த்தத்தில் செய்வது ரொம்ப புண்ணியமாகும்.
இப்படி ஒரு அபூர்வமான நாளில் வந்து பார்த்திங்கன்னா கிரக மாற்றங்களினுடைய பெயர்ச்சிகள் ஏற்படுவதனால மகர ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த கிரக நிலைகளினுடைய அடிப்படையை வைத்து பார்க்கும் பொழுது மகர ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் சூரிய பகவான் மகர ராசியிலேயே வந்து பார்த்திங்கன்னா சஞ்சாரம் செய்ய உள்ளார். மேலுமே ராசிநாதன் கும்பராசியில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கின்ற இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளானது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு நவ கிரகங்களினுடைய தலைவன் சூரியன் உங்களுடைய ராசியிலேயே அடுத்த ஒரு காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சாரம் செய்ய இருப்பதனால உங்களுடைய ராசியில் சூரியனுடைய தாக்கங்கள் சாதக பலனை கொடுக்கும். தொழில் வியாபாரத்தில் புதிய சவால்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்குங்க. திடீர் மரியாதையும் கூடும். செல்வாக்கு மிக்கவர்களினுடைய சந்திப்பின் மூலமாக உங்களுடைய தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா வேலையிலையும் சரி தொழிலையும் சரி பல வகையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களை நீங்கள் காணலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். பல வேலை வாய்ப்புகள் ஒரே நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலம் உங்களுடைய வருமானமும் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஆன்மீக நிகழ்வுகளானது நடைபெற வாய்ப்புகளானது உள்ளது. அரசியலில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்ததாகவே இருக்குங்க. அதேபோல் நீதிமன்ற விவகாரங்களை வந்து பார்த்திங்கன்னா தங்களுக்குள் பேசி தீர்த்து கொள்வது புத்திசாலித்தனமாக இருக்குங்க. வேலை மற்றும் வியாபாரத்தில் புதிய சாதனைகளும் சவால்களும் வந்து பார்த்திங்கன்னா எதிர்கொள்ள நேரிடுங்க. சமூகத்திலும் குடும்பத்திலுமே மரியாதையானது அதிகரிக்கும். உங்களுடைய வருமானங்கள் அதிகரிக்க வாய்ப்புகளானது உள்ளது. வருவாய் உயர்ந்த பல்வேறு வாய்ப்புகளுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா நேர்மறையான விஷயங்களாக வந்து நடக்கும். இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நடக்காமல் இருந்த ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது நடக்க ஆரம்பிக்குங்க. பணிபுரியக்கூடிய துறையில் சாதனையை செய்து புகழடைவீர். உடலிலும் மனதிலும் புதிய தெம்பானது வந்து பார்த்திங்கன்னா பிறக்குங்க. வசீகரமான தோற்றங்களானது ஏற்படும். எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய தைரியங்களும் பலமும் உண்டாகும். அனைவரும் வியக்கக்கூடிய வகையில் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை வளர்ச்சியானது சிறப்பாக இருக்குங்க. கடந்த காலங்களில் பட்ட கஷ்டத்திற்கு தற்போது பலன்களும் கிடைக்கும். இந்த நேரத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா குடும்ப உறவுகளை குறிப்பாக உடன் பிறந்தவர்களை அனுசரித்து செல்வதனால கவலைகளானது குறையுங்க. இதனால் உடலில் இருந்த நோய்களானது நீங்கும். மன சஞ்சலங்கள், கவலைகள், கஷ்டங்களானது நீங்கி புதிய தெம்பானது வந்து பார்த்திங்கன்னா பிறக்குங்க. உங்கள் செல்வாக்கு கண்டு உறவினர்கள் கண் திருஷ்டியானது ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தடைப்பட்ட திருமண வாய்ப்புகளானது கூடி வரும். ஆன்மீக நாட்டங்களும் அதிகரிக்குங்க. தடைப்பட்ட பிரார்த்தனைகளும் வேண்டுதல்களும் இப்பொழுது நிறைவேறும். சிலருக்கு அவ்வப்போது வந்து பார்த்திங்கன்னா ஞாபக சக்தியானது குறையும். கண், காது, மூக்கு தொடர்பான பாதிப்புகளானது வரலாம். அதே போல் அடமானத்தில் இருந்த வீடு, வாகனம், நிலப்புலன், நகை அனைத்துமே மீண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இது. அதே போல் சிலர் வந்து பார்த்திங்கன்னா உடன் பிறந்த சகோதர சகோதரிகளினுடைய குடும்ப பாரத்தை வந்து பார்த்திங்கன்னா சுமக்க நேரிடலாம். திருமண தடைகளானது வந்து பார்த்திங்கன்னா அகலுங்க.
அடிமட்ட தொழிலாளர்களினுடைய வாழ்வாதாரங்களானது இப்பொழுது உயரும். கல்லூரி படிப்பை இடையில் நிறுத்திய மாணவ மாணவிகள் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா படிப்பை தொடரலாம். மாணவர்கள் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களினுடைய அறிவுரையை ஏற்றால் ஆனந்தமான வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சிலர் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணையினுடைய பெயரில் தொழிலையும் துவங்க ஆரம்பிக்கலாம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டங்களிலேயே உங்களுடைய வெற்றி ஸ்தானத்தில் சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சரித்து வருகிறாரு. அதனால் மீண்டும் மீண்டும் வெற்றி வாய்ப்புகளானது உங்களுக்கு குவியுங்க. தொழில் வளங்களானது சிறக்கும். அரசாங்க வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உத்தியோகத்தில் பணி நிரந்தரமாகும். தொழிலில் சக போட்டியாளர்களை சமாளித்து வெற்றி வாகை சூடுவீர். வாழ்க்கை துணையினால நல்ல ஒரு மாற்றங்களும் ஏற்றங்களும் உண்டுங்க. அதே போல் தாராள தனவரவுகள் வந்து கொண்டே இருக்கும். கொடுக்கல் வாங்கலானது வந்து பார்த்திங்கன்னா சுமூகமாகுங்க. பங்கு வர்த்தகத்தில் நல்ல ஒரு லாபங்களானது கிடைக்கும். அதே சமயம் வாடகை வீட்டில் இருந்தவர்கள் சொந்த வீட்டிற்கு வந்து பார்த்திங்கன்னா மாறுவார்கள். புதிய சொத்துகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சேருங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வறுமையில் வாடியவர்களுக்கு வாழ்வில் வசந்தங்களானது வீசப்போகிறது. சிலர் மைத்துனருடன் இணைந்து புதிய கூட்டு தொழிலையும் துவங்கலாம். சிறு பிரச்சனைகளால் பிரிந்த நண்பர்கள், உறவினர்கள், சகோதர சகோதரிகள் பகையை மறந்து இப்பொழுது நட்புக்கரம் நீட்டுவர். வாழ்க்கை துணையினாலே ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அகலுங்க. சாட்சி கையெழுத்து, ஜாமீன் கையெழுத்து, கேரண்டி கையெழுத்து போடுவதை தவிர்க்க வேண்டும். சிலர் பிள்ளைகள் உயர்கல்வி அல்லது உத்தியோகத்திற்காக வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் செல்லவும் வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மகர ராசியில் உள்ள உத்திரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இப்பொழுது இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதியான சூரியன் விரயஸ்தானமான பன்னெண்டாம் இடத்தில் மறைவு பெறுவதனால உங்களுக்கு செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. அவசர செலவுகளுக்காகவும் கடன் வாங்கி சமாளிக்க வேண்டிய நிலைகளானது உருவாகும். அரசு வழி முயற்சிகள் இழுபறியாகுங்க. அரசியல்வாதிகள் தலைமையினுடைய அதிருப்திக்கு ஆளாக நேரிடலாம். நீங்கள் நேர்மையாக செயல்பட்டாலுமே உங்களுடைய எதிரிகள் உங்கள் மீது வந்து பார்த்திங்கன்னா அவதூறை ஏற்படுத்தி கொண்டிருப்பார்கள். எடுக்கக்கூடிய வேலையில் எதிர்பார்த்த ஆதாயங்கள் கிடைக்காமல் போகும். பணியாளர்கள் நிதானமாக செயல்பட வேண்டும். யாருடைய அழுத்தத்திற்கும் இந்த ஒரு நேரத்தில் இடம் கொடுக்க வேண்டும். புதிய தொழில் செய்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதாவது சுய தொழில் செய்பவர்கள் கணக்கு வழக்குகளில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டுங்க. உங்களுடைய ராசிக்கு சுகாதிபதியும் லாபாதிபதியுமான செவ்வாயும் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால நீண்ட நாளாக விற்க முடியாமல் இருந்த சொத்துக்களை விற்று லாபத்தை காணலாம். தாய்வழி உறவுகள் ஆதரவால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வேலைகள் நடந்தேறும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த காலகட்டத்தில் வரை வந்து பார்த்திங்கன்னா எளிதாக நடந்த வேலைகளிலுமே இப்பொழுது நெருக்கடியானது உண்டாகுங்க. உங்களுடைய ராசிநாதனும் உங்களுடைய குடும்பாதிபதியுமான சனி வக்ர நிவர்த்தி அடைந்து தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால குடும்பத்தினர் ஒத்துழைப்பார்கள். அதேபோல் அவசர தேவைக்கு வந்து பார்த்திங்கன்னா சேமிப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். வார்த்தைகளில் வந்து பார்த்திங்கன்னா கவனங்களானது தேவை. பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். புதிய முயற்சியில் இறங்கும் முன் அது பற்றி வந்து பார்த்திங்கன்னா நன்றாக தெரிந்து கொண்டு அடுத்த கட்டத்திற்கு செல்வது நல்லது. விரயஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் சஞ்சரிப்பதனால செலவுகள் பல வழியிலுமே வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து காணப்படுங்க. வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த நெருக்கடியானது ஏற்படும். அரசு வழியிலுமே சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதனால் கணக்கு வழக்குகளில் கவனமாக இருப்பது அவசியம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய லாபாதிபதியும் சுகாதிபதியுமான செவ்வாய் விரயஸ்தானத்தில் மறைவு பெறுவதனால ஒவ்வொரு வேலையிலுமே வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருப்பது அவசியம். சிலருக்கு அலைச்சலும் உழைப்பும் அதிகரிக்கும் என்றாலுமே அதற்குரிய ஆதாயங்களானது கிடைக்காமல் போகுங்க. புதிய முயற்சியில் இறங்கினால் அதுவும் இழுபறியாகும். இடம், வீடு, சொத்து சம்பந்தமாக ஏதேனும் பிரச்சனைகள் உருவெடுக்கும். பொன்பொருளை விற்று நிலைமையை சமாளிக்க வேண்டிய நிலைகளானது சிலருக்கு ஏற்படுங்க. ஸோ கவனங்கள் தேவை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு அவசிய செலவுகளுக்கு தேவையான பணமானது கிடைக்கும். மனதில் ஏற்பட்ட நெருக்கடி குழப்பங்களானது விலகும். இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.